மொழி ஆராய்ச்சிக்கான அடிப்படைச் சான்றுகள். தமிழ் மொழியில் வரலாற்றுக்கான அடிப்படை சான்றுகளுக்கு இலக்கிய நூல்களையே நாம் முதன்மைச் சான்றுகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இலக்கியம் என்று குறிப்பிடுவது இலக்கிய தரம் வாய்ந்த நூல்கள் என்ற வரையறைக்கு உட்படுத்தாது எல்லா பொருள்களையும் பற்றிய உரைநடை அல்லது செய்யுள் வடிவில் உள்ள எல்லா தமிழ் நூல்களையும் குறிப்பதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு இலக்கிய கோட்பாடுகளின் அடிப்படையில் இல்லாத சில இலக்கியம் அல்லாத நூல்களே சில நேரங்களில் நமக்கு பெரும் பயன் தருவதாக அமைகின்றது. இத்தகைய நூல்களை பின்வரும் இரண்டு பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். இலக்கிய மொழிநடையில் அமைந்தவை, பேச்சு மொழிநடையில் அமைந்தவை என்று இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். இலக்கிய மொழியில் பேச்சு வழக்குகளை கண்டறிதல் மிகவும் கடினம். கலம்பகங்களில் சைவ சமய குரவர்கள், வைணவ ஆசாரியார்கள் பாடிய பாடல்களிலும் நாட்டுப்புற பாடல்களிலும் தற்கால பாடல்களிலும் பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய சில தொடர்கள் மட்டும் மீண்டும் மீண்டும் வருவதை காணலாம். பழமொழி போன்ற சில இலக்கிய நூல்களில் குறித்து பாதுகாக்கப் பெற்று வரும் மொழிகள் பேச்சு வழக்கு இலக்கிய திறனை சார்ந்தன. என்றாலும் இலக்கிய மொழி நடையிலேயே அது காணப்படுகின்றன. பாமர மனிதனின் தேவைகளை நிறைவு செய்கின்ற இலக்கியங்கள் தோன்றி வளர்ந்துள்ளதை நாம் காண்கிறோம். இவ்வகையில் கள்வனின் பாட்டாகிய நொண்டிச்சிந்து, குடியானவனின் நாடகமாகிய பள்ளு, கட்டபொம்மன் கும்மி, ராமப்பையன் அம்மானை, கான்சாஹிப் சண்டை போன்ற பழையனவும் புதியனவும் ஆகிய கதைகள், நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை எளிய நடையில் விளக்கும் பல அம்மானைகள் ஆகியவற்றை நாம் சுட்டலாம். 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் படித்தறியாத பாமர மக்களின் பேச்சு, 17ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தின் பேச்சு வழக்குகள் கொண்ட நாடகங்கள், புதினங்கள் ஆகியவற்றை நாம் காண்கிறோம். இவை பேச்சு வழக்கினை ஆராய்வதற்கு இன்றியமையாதவை. மேற்கூறியவற்றை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது மிகுந்த கவனத்தோடு பயன்படுத்துதல் வேண்டும். முதலாவதாக, பல நூல்களுக்கு நல்லனவும் நம்பக்கூடியனவுமாகிய பதிப்புகள் நமக்கு இல்லை. பல நூல்கள் பதிக்கப் பெறாமல் உள்ளமையினால் அவற்றை ஏடு அல்லது கையெழுத்துப்படி நிலையிலேயே இன்றும் ஆராய வேண்டியுள்ளது.
இலக்கண நூல்களை அடிப்படையிலே பார்க்கும் பொழுது மொழி ஆராய்ச்சிக்கு கிடைக்கும் மற்றுமொரு அகச்சான்றுகள் இலக்கணங்களும் அவற்றின் உரைகளும் தான். மொழியின் அமைப்பினை விளக்க எழுந்த சிறந்த முயற்சிகள் இவை. இவைகளையும் மிகுந்த கவனத்தோடு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஏனென்றால் பழைய கருத்துக்களையே தங்கள் காலத்திய மொழியில் விளக்குகின்ற போக்கே இந்த இலக்கண நூல்களிலும் இலக்கண உரை நூல்களிலும் காணப்படுகின்றன. உரையாசிரியர்கள் அனைவரும் மூலநூல் முழுவதற்குமே விளக்கம் கூற பெரிதும் முற்பட்டிருக்கிறார்கள். தம் காலத்திய வழக்காறுகளுக்கு எல்லாம் தொல்காப்பியத்தை தக்க முறையில் விளக்குவதன் மூலம் அந்த நூலிலேயே விதிகளை காண முற்படுவதை நாம் காண முடிகிறது. பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட இந்த உரை வேறுபாடுகள் பழைய நூல்களில் குறிப்பிட்டு கூறப்படும் வழக்காறுகளிலிருந்து மாறுபட்டனவாகவும் புதியதாய் நிலை பெற்றனவுமான தம் காலத்திய வழக்காறுகளை பற்றிய பொதுவான செய்திகளை அறிய உதவுகின்றன. இந்த முறையில் இந்த உரைகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை எல்லாம் கால வேறுபாட்டின் காரணமாக மாறிய வழக்காறுகளின் அடிப்படையில் அமைகின்றன. இந்த உரை நூல்களையும் அவ்வுரை விளக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இலக்கியங்களையும் கவனமாக ஆராய்ந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மத போதகர்கள், வெளிநாட்டவர்கள் தமிழை கற்கும் வகையில் எழுதிய இலக்கண நூல்களும் உள்ளன. போர்ச்சுகீசிய மொழியில் தமிழ் இலக்கண நூல் ஒன்று இருந்துள்ளது. அது இன்று நமக்கு கிடைக்கவில்லை. டச்சுக்காரரான பால்தே என்பவர் எழுதிய இந்தியா பற்றிய நூலில் Tamil மொழி பற்றிய ஒரு பிரிவு உள்ளது. Tamil மொழியின் உச்சரிப்புகள், அதன் பெயர் சொற்களின் வேற்றுமை பாகுபாடுகள், வினைச்சொற்களின் வினை விகற்ப வாய்ப்பாடுகள் முதலியவற்றோடு இயேசு பெருமான் மீது கர்த்தர் கற்பித்த செபத்தின் தமிழாக்கம் ஒன்றினையும் இதில் இணைத்துள்ளார். தமிழ்ச் சொற்கள் இந்நூலில் டச்சு நெடுங்கணக்கில் எழுதப்பட்டிருக்கின்றன. தக்கான கல்லூரி ஆண்டு இதழில் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டு அண்மையில் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. 1680ஆம் ஆண்டு கோஸ்டா பால்சாரா என்பார் தமிழ் இலக்கணம் ஒன்றை லத்தீன் மொழியிலே எழுதியிருக்கிறார். புரூனோ 1685ஆம் ஆண்டில் ஒரு தமிழ் இலக்கண நூல் எழுதியதாக அறிகிறோம். ஆனால் இதுவரை இந்நூல் பதிப்பிக்கப்படவில்லை. 18ஆம் நூற்றாண்டில் தரங்கம்பாடி சமய போதகர் குழுவைச் சேர்ந்த சீகன்பால்கு தமிழ் இலக்கண நூல் ஒன்றை எழுதியிருக்கிறார். பின்னர் பெஸ்கி என்னும் வீரமாமுனிவர் பேச்சு தமிழின் இலக்கணம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இதனுடைய சிறப்பினை குறைத்து மதிப்பிட முடியாது. நூல் எழுதியதாக அறிகிறோம். ஆனால் இதுவரை இந்நூல் பதிப்பிக்கப்படவில்லை.
18ஆம் நூற்றாண்டில் தரங்கம்பாடி சமய போதகர் குழுவைச் சேர்ந்த சீகன்பால்கு தமிழ் இலக்கண நூல் ஒன்றை எழுதியிருக்கிறார். பின்னர் பெஸ்கி என்னும் வீரமாமுனிவர் பேச்சுத் தமிழின் இலக்கணம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இதனுடைய சிறப்பினை குறைத்து மதிப்பிட முடியாது. 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் எல்லிஸ், கால்டுவெல் போன்றோர் எழுதிய சிறந்த நூல்களும் உள்ளன. தமிழ் மொழி வரலாற்றுக்கான அடிப்படை சான்றுகளில் ஒன்றாக அகராதிகளை குறிப்பிடலாம். செய்யுள் நடையில் எழுதப்பட்ட பண்டைக்காலத்திய நிகண்டுகள் பிற்காலத்தில் போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர், ஆங்கிலேயர் ஆகியோர் உருவாக்கிய அகராதிகளைப் போன்று அவ்வளவாக நமக்கு உதவவில்லை. போர்ச்சுகீசிய மொழியிலும் தமிழிலும் பெஸ்கி எழுதியுள்ள அகராதிகள் இவ்வகையில் அருஞ்சாதனைகள் புரிந்திருக்கின்றன. கிறிஸ்துவ மதபோதகர்கள் பல அகராதிகளை தயாரித்து உள்ளனர். சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தமிழ்ச் சொற்களஞ்சியம் இலக்கிய பேச்சு கிளை மொழி வழக்குகளை தருகிறது. இது தனித்தன்மையும் மிகுந்த பயனுள்ளதாகவும் உள்ளது. பர்ரோ, எமனோ ஆகியோர் சுட்டிக் காட்டியுள்ளவாறு சென்னை பல்கலைக்கழக தமிழ்ச் சொற்களஞ்சியமும் தமிழ் மொழியின் ஒட்டுமொத்தமான மொழிநூல் ஆவணமாக ஆகாது. இந்நூல் எழுதப்படுகையில் பல தமிழ் நூல்களின் காலம் முடிவு செய்யப்படாமல் இருந்தமையினால் இந்நூல் வரலாற்று நெறியில் தயாரிக்கப்படவில்லை என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் உள்ள குகைகளில் பிராமி வரி வடிவத்தில் எழுதப்பட்டுள்ள சிறிய கல்வெட்டுக்கள் பல காணப்படுகின்றன. இவை பிராமி வரி வடிவத்தின் தெற்கத்திய முறையில் எழுதப்பட்டவையாகும். சில நூற்றாண்டுகளை சேர்ந்த மிகச் சில கல்வெட்டுக்கள் நீங்கலாக கிபி 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை கல்வெட்டுக்களின் வரலாற்றில் நீண்டதொரு இடைவெளி காணப்படுகிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டிலிருந்து தற்காலம் வரை ஒவ்வொரு நூற்றாண்டிற்கும் உரிய ஏராளமான கல்வெட்டுக்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இவை தவிர செப்பேடுகளும் அரசினர் மற்றும் தனியார் ஆவணங்களும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இவற்றிலெல்லாம் அவ்வக்காலத்தைச் சேர்ந்த பேச்சு மொழி வழக்குகள் மிகுந்திருப்பதை காண முடிகிறது. அந்த ஆவணங்கள் சிலவற்றில் காலத்தை முடிவு செய்வதும் கடினமானது. பல செப்பேடுகள் போலியானவை என ஆராய்ந்து தள்ளப்பட்டுள்ளன. ஆவணங்களை எழுதியோர் செய்த தவறுகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இத்தவறுகள் வெறும் கையெழுத்து பிழை என்று நினைத்தால் அவையும் மொழி ஆராய்ச்சிக்கு உதவும் முக்கியமான சான்றுகளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓலைச்சுவடிகளை வரலாற்று பதிவேடுகளாகவும் ஆவணங்களாகவும் கருதலாம். ஓலைச்சுவடிகளை எழுதிய அனைவரும் நன்கு கற்றவர் அல்லர். எனவே அவர்களுடைய பேச்சு மொழியிலேயே எழுத முனைந்தார்கள். இவர்கள் செய்த பெரும் எழுத்து பிழைகள் கூட அக்காலத்திய மொழி நிலையை அறிய உதவக்கூடியதாக உள்ளது.
திருநெல்வேலியை சார்ந்த ஒருவர் ழகர மெய்யையும் ழகர மெய்யையும் வேறுபாடின்றி எழுதினால் அது அவ்விரு ஒலிகளும் அக்கிளை மொழியில் ஒன்றாகவே கருதப்படுகின்றன என்பதை சுட்டிக் காட்டுவதாக அமையும். தமிழ் சொற்களையும் தமிழ்ப் பெயர்களையும் தமிழக இடப்பெயர்களையும் கொண்டுள்ள இலங்கை சிங்கள மொழி கல்வெட்டுக்களைப் போன்ற பிற மொழி கல்வெட்டுக்கள் தம் தமிழ் மொழி வரலாற்றுக்கு அடிப்படை சான்றுகளாக பயன்படக்கூடியனவாகும். அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்கள் சிலவற்றில் தென் மாவட்டங்களில் உள்ளது போன்றே பிராமி எழுத்துக்கள் காணப்படுகின்றன. பண்டைய நாணயங்களில் காணப்படும் எழுத்துக்களையும் இவற்றோடு இணைத்து பார்க்க முடிகிறது. தமிழ்ப் பெயர்களையும் சொற்களையும் பற்றி பிற மொழிகளில் வழங்கும் குறிப்புகள் மற்றுமொரு முக்கியமான மூல ஆதாரங்களாகும். கிமு 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த வரருசியும் கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பதஞ்சலியும் குறிப்பிடும் தென்னிந்திய சொற்களுடன் இதனை தொடங்கலாம். இதற்கு பின்னர் பாலி, சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகளில் இலக்கியங்களிலும் குமரில பட்டரின் தந்திர வார்த்திகா போன்ற நூல்களிலும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற திராவிட குடும்ப மொழிகளிலும் குறிப்புகள் வருகின்றன. இவற்றைத் தவிர நாட்டிற்கு வந்த வெளிநாட்டவர்கள் இங்குள்ள நகரங்களையும் துறைமுகங்களையும் ஏற்றுமதி பொருள்களையும் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள். மெகஸ்தனிஸ், பெருப்ளூசின், பிளினி, தாலமி போன்றோர் இத்தகைய செய்திகளை நமக்கு தருகின்றனர். சீன யாத்ரிகர் யுவாங் சுவாங் இவ்வகையில் முக்கியமானவர். மேலை நாடுகளிலிருந்து வந்த மார்க்கோ போலோவும் பிற யாத்ரிகர்களும் நமது ஆராய்ச்சி நோக்கில் முக்கியமானவர்கள். கிறிஸ்தவ சமய போதகர்கள் தம் நாட்டிற்கு அனுப்பிய கடிதங்களை இந்நோக்கோடு ஆராய்வது பெரும் பயனை தருவதாக இருக்கும். அரசு பதிவேடுகளிலும் விதிமுறைகளிலும் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ள தமிழ்ப் பெயர்களும் மேலை நாட்டு மொழிகளின் அகராதிகளில் புகுந்துவிட்ட தமிழ்ச் சொற்களும் ஆராய்வதற்கு உரியனவாகும். திராவிட மொழி குடும்பத்தை ஆராய மொழியியலார் பயன்படுத்தும் ஒப்பியல் முறையை நாம் குறிக்க வேண்டும். இந்தோ ஐரோப்பிய மொழி ஒப்பியல் ஆய்வு அடைந்துள்ள வளர்ச்சியும் முதிர்ச்சியும் திராவிட மொழி ஒப்பியல் ஆய்வு இன்னும் அடையவில்லை என்றே சொல்லலாம். இன்றுள்ள நிலையில் ரோமன்ஸ் மொழி ஒப்பியல் ஆய்வு அடைந்துள்ள வளர்ச்சி நிலையிலேயே திராவிட மொழி ஒப்பியல் ஆய்வும் இருக்கின்றது என்று சொல்லலாம். இதனால் திராவிட மொழிகளின் மூல மொழியை இந்தோ ஐரோப்பிய மொழி ஒப்பியல் ஆராய்ச்சியில் உள்ளது போல மிக பழைய காலத்திற்கு கொண்டு சென்று ஆராய முடியாது. எனவே புதிய ஆராய்ச்சி முறைகள் வகுக்கப்பட்டு செம்மைப்படுத்தப்பட வேண்டும். அமெரிக்காவைச் சேர்ந்த எமனோ, இங்கிலாந்தைச் சேர்ந்த பர்ரோ போன்ற மேலை நாட்டவர்கள் இந்த ஆய்வில் மிகுந்த ஆர்வத்தை காட்டி வந்தனர். இவர்களின் வழிகாட்டுதலுடன் தென்னக மொழி அறிஞர்கள் பலர் இத்துறையில் ஈடுபட்டுள்ளதையும் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருவதையும் நாம் நினைவு கூற வேண்டும்.